வரனூர் சுங்கச்சாவடி அருகே லாரியை கடத்தி சென்ற சுபாஷிடம் விசாரணை நடத்திய போலீசார் அவரை கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர் இந்நிலையில் சுபாஷ் குறித்த திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக உள்ளது இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் நவீன் வழங்கிட கேட்கலாம் நவீன் வணக்கம் மேலும் தகவல்கள் என்ன வணக்கம் அதாவது இன்று காலை செங்கல்பட்டு சுங்கச்சேவடி அருகே சாலை ஓரமாக நிறுத்தப்பட்டிருந்த டாராஸ் லாரியை மர்ம நபர் ஒருவர் கடத்தி சென்று விபத்து ஏற்படுத்தியிருந்தார் இந்த சம்பவம் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது அதாவது திரைப்படத்தில் வரக்கூடிய சம்பவத்தை போல சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில இந்த லாரி கடத்தப்பட்டு அதை மீட்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பை தொடர்ந்து இந்த விபத்தை கடத்தி சென்று விபத்தை ஏற்படுத்திய நபரை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்து வந்து விசாரணையில இந்த லாரியை கடத்திய நபர் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியை சேர்ந்த சுபாஷ் என்பது தெரிய வந்தது இவர் கடந்த ஒரு வாரம் ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான் இருக்கேன் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுற்றி தெரிந்ததும் நேற்று மாலை புளிப்பாக்கம் பகுதியில் தனியாக நடந்து சென்ற பெண்களிடம் வழிப்பறியில் ஈடுபட்டதும் ஒரு கோவிலில் உள்ளே நுழைந்து அங்கு கட்டுமான பொருட்களை அடித்து நொறுக்கியதும் தெரிய வந்தது இந்த நிலையில் தற்போது ஒரு புதிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது அதாவது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஊரப்பாக்கம் ரயில் நிலையத்திற்கு இந்த சுபாஷ் சென்றிருக்கிறார் அங்கு ரயில் நிலையத்தின் உள்ளே இருந்த கடை ஒன்றில் ஒரு காலை காலை நேரத்துல வந்து அவர் பால் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறார் தொடர்ந்து மதியம் மதியம் கடைக்கு சென்று மோர் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறார் பணத்தை இலங்கை நாணயமாக அவர் வந்து அந்த கடையில் மறுத்து இந்திய நாணயத்தை வந்து தருமாறு இந்த சுபாஷிடம் வலியுறுத்தியுள்ளார் இதனிடையே இருவருக்கும் காரசாரமான வாக்குவாதம் ஏற்பட்டதை கொதிக்கக்கூடிய பாலை எடுத்து இந்த பெண் மீது சுபாஷ் ஊற்றி விட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார் தொடர்ந்து ரயில் நிலையத்தில் இருந்த சக பயணிகள் துரத்தி சென்று சுபாஷை மடக்கி பிடித்து அவரை வந்து அவர் மீது தாக்குதல் நடத்தி காவலர்களிடம் ஒப்படைத்தனர் சம்பவ இடத்திற்கு வந்து கூடுவாஞ்சேரி போலீசார் சுபாஷ் குறித்து விசாரணையை நடத்தி அவரை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பதால் அவர் அவரை வந்து எச்சரித்து அனுப்பி வைத்தனர் இந்த நிலையில் தான் இன்று காலை செங்கல்பட்டு அடுத்த சுங்கச்சாவடியில் சுங்கச்சாவடியில சாலையோரமாக நிறுத்தப்பட்டிருந்த லாரியை சுபாஷ் கடைத்துக் கெண்டிருப்பது வந்து தெரிய வந்திருக்கிறது தொடர்ந்து அவரை கீழ்ப்பாக்கம் மனநலம் மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்து இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தி வருகிறார்கள் தகவல்களுக்கு நன்றி நவீன்